சிதம்பரம் வந்து ஒரு சமணர் பள்ளி. தில்லைவாழ் அந்தணர்கள் ஒரு க கூட்டத்து கையில் அது சிக்கிடுச்சு. அதை இவனுங்க உள்ள பூந்து பிடிச்சிட்டாங்க.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
அது நந்தனார் வந்து ஒரு பெரிய புரட்சியை உண்டாக்கிட்டாருமா. அவர் பண்ணியிருந்தாருன்னா ஆலய பிரவேசத்தை முதல்ல வந்து ஆரம்பிச்சது அவராக இருந்திருக்கலாம். எனக்கு என்னமோ ராமானுஜருக்கும் அவருக்கும் கொஞ்சம் வித்தியாசம். நந்தனார் வந்து பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு ஒரு விவசாயி. சிதம்பரத்தில் இருக்கிறோம், அங்கே இருக்கிற நடராஜர் நம்மளை தரிசிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடணுன்னு ட்ரை பண்ணுறாரு. ஜெயிச்சிடுவாரோங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மூணு பர்சன்ட்டுக்காரங்களுக்கு அந்த டெக்னிக் நல்லா தெரியும். அவரை வந்து ஒரு அதிசய மனிதராக மாற்றணும். நந்தனார் ஒரு அவதார புருஷன். அவரை பார்த்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் அந்த கோயிலுக்குள்ளார போகும்போது அவர் கோயிலுக்குள்ளார நெருப்பு வச்சு கொடுத்துட்டாங்க. ஆலய பிரவேசம் அன்றைக்கே நடந்துடும். பெரியார் வர்றவர்னு வெயிட் பண்ணியிருக்க வேண்டியது. அவர் அந்த தெற்கு வாசல் வழியாக தான் வர்றதா இருந்தார். அங்கே அப்போ போட்ட செவரு இப்போ வந்து உத்தரவு போட்டாங்க செவரை இடிக்கணும்னு. இன்றைக்கும் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டாங்க. மற்ற மதத்துக்காரன் அடிச்சுக்கிட்டதை விட சைவ வைணவ போராட்டம் தான் மிகப்பெரியது. அது வந்து பொன்னியின் செல்வன்ல, அது பொன்னியின் செல்வனில் கல்கி பிரமாதம் எழுதியிருப்பார்.
ரத்த வரலா
ஆழ்வார்க்கடியான் ரோலே அதுதான். அன்னைக்கு ராஜராஜ சோழன் காலத்தில் சைவ வைணவ போராட்டம் மிகப்பெரிய போராட்டம்.
இதுல ஒரு மிகப்பெரிய ரத்த வரலாறே இருக்கு அப்படிங்கிற வகையிலும் சொல்லப்படுது இல்லையா?
ஆமாம்மா, வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமாளும் படம் இருக்குது, சிவன் படமும் இருக்குது, முருகன் படமும் இருக்குது. அதனால் இப்போ அன்னைக்கு அந்த சைவ வைணவ இதெல்லாம் சிவனுக்கு அவ்வளோ பெரிய கோயிலை கட்டினான். உலகமே பார்த்து வைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய இந்து கோயிலை கட்டினான். அதே சமயத்தில் பன்னிரு திருமுறைகளை காப்பாற்றி கொடுத்தான். அந்த வகையில் தான் ராஜராஜன் ஒரு சைவன், தீவிரமான சைவங்கிறதுக்கு அது ஒரு ஆதாரம். நந்தனார் கதைக்கும் வள்ளலார் கதைக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. ஏறத்தாழ வள்ளலார் பின்னாடி வந்தவர், நந்தனார் முன்னாடி வந்தவர். ஆரியர்கள் தான் மாடு தின்னவனு. ரிக்வேதத்தில் முப்ப முப்பத்தி மூணாவது சருக்கம் மாட்டை எப்படி வெட்டி, பசுமாட்டை வெட்டி பண்ணுவோம், காளை மாடை இல்லை, யாக குண்டத்தில் போட்டு அதை அவிர்ப்பாகமாக எடுத்து சாப்பிடணும். அதுதான் யாகம். ஆரியர்கள் தான் அந்த உலகத்தை ஆள வேண்டும் சொன்னவன் ஹிட்லர். இந்தியாவில் இருப்பவர்கள் ஆரியர்கள் அல்ல, அவர்கள் நாடோடிகள்.
<laughs> சிதம்பரம் எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதை விட ஃபேமஸ் அதை சுற்றி இருக்கக்கூடிய சர்ச்சைகள். சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கோவிலை இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மன்னர்கள் தான் பண்ணாங்க, இந்த காலகட்டத்தில் தான் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒன்று கிடையாது. பல்வேறு காலத்தில் வாழ்ந்த மன்னர்கள் பல்வேறு காலங்களில் கட்டின ஒரு சிதம்பர கோவில். இந்த சிதம்பர கோவிலை பற்றி பேசும்போது உங்களுக்கு சடனாக ஒரு சில விஷயங்கள் மைண்டில் வந்து நிற்கும் இல்லையா? அதெல்லாம் என்னென்ன?
சிதம்பரம் கோயில் வந்து சனாதன ஒரு தில்லைவாழ் அந்தணர்கள் ஒரு க கூட்டத்து கையில் அது சிக்கிடுச்சு. உண்மையை சொல்லப்போனால் சிதம்பரம் வந்து ஒரு சமணர் பள்ளி.
சமணர்களுடைய இது புனித ஸ்தலம் அது. அதை இவனுங்க உள்ள பூந்து பிடிச்சிட்டானுங்க. நாயன்மார்கள் காலத்தில் அவங்க பிடிச்சிட்டாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் க்ளீனாக பாடுறார், அவருடைய இதில் பாடுறார். தெல்லைவாழ நந்தனர்தம் அடியாருக்கும் அடியேன்னு பாடுறார் சுந்தரமூர்த்தி. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அப்பர் சுந்தரர் மாணிக்க வாசகர் திருஞான சம்பந்தர் நான் சைவ குரமர் குறவர் நால்வர்ன்றதில் சுந்தர சுந்தரர் ப வந்து திருவிழாந்தர். அதனால தான் இன்றைக்கி வந்து இது பண்ணும்போது அவங்கக்கிட்ட தான் இருக்கணும்னு கோர்ட்டை தீர்ப்பு கொடுத்தாங்க. ஒரு அஞ்சு அந்த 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 குடும்பம் தான் அதை அனுபவிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்குது. அந்த கோயிலுக்கு போகணுங்கிறதுக்காக தான் நந்த அந்த வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் அவங்க உள்ளே விடலை, அவங்க அவங்களுக்கே முழுசாக வச்சுக்கிட்டாங்க. குலோத்துங்க சோழன் வந்து அதுக்கு ஒரு ஒரு மண்டபத்துக்கு அப்படியே பொண்ணில் வந்து தங்கத்தால் கூரை போட்டான். இன்றைக்கும் போனீங்கன்னா தங்கத்தை அந்த மஞ்சள் கலரில் ஒரு தகரம் இருக்குது, அது தங்கம் இல்லைங்கிறாங்க. இவனுங்க அடிச்சுட்டு போயிட்டாங்கங்கிறாங்க. அதான் அந்த கோயிலில் வருமா வர்ற வருமானம் எங்கே போகுது, யார் சாப்பிட்றா, என்ன பண்ணுறாங்க, ஒன்றுமே தெரியல. மூல விக்கிரகம் கிடையாது. ஒரு பக்கத்தில் வைணவத்தலம் கோவிந்தராஜன், இன்னொரு பக்கத்தில் நடராஜன், ரெண்டும் ஒரே இடத்துல. இது ரெண்டுக்கு மத்தியில் ஒரு சிதம்பர ரகசியம்னு ஒரு இடம் இவ்வளவும் இருக்குது. அந்த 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 மர்மங்கள்லாம் போய்கிட்டே இருக்குது போய்கிட்டே இருக்குது. அது சமணர் பள்ளி. அது
நந்தனார் வரலாறு இன்னுமே தெற்கு வாசலை திறக்கிறது கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ரகசியம் ஒளிஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ எதுக்காக அந்த தெற்கு வாசலை திறக்கிறது இல்லை? இதுக்கு
அது நந்தனார் வந்து ஒரு பெரிய புரட்சியை உண்டாக்கிட்டாருமா. அவர் பண்ணியிருந்தாருன்னா ஆலய பிரவேசத்தை முதல்ல வந்து ஆரம்பிச்சது அவராக இருந்திருக்கலாம். எனக்கு என்னமோ ராமானுஜருக்கும் அவருக்கும் கொஞ்சம் வித்தியாசம். ஏன்னா ஆலய பிரவேசம் அனைத்து ஜாதியினரும் போகலாங்கிற பிர பிரச்சனையை ஆரம்பித்தது வந்து ராமானுஜர். அவர் ஒரு பிராமணர். மதத்தையே மாற்றின மனுஷன் தான். பெரியாருக்கே அவர் தான் வழிகாட்டின்னு சொல்லலாம். நந்தனார் வந்து பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு ஒரு விவசாயி. என்னடா சிதம்பரத்தில் இருக்கிறோம், அங்கே இருக்கிற நடராஜர் நம்மளை தரிசிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடணுன்னு ட்ரை பண்ணுறாரு. ட்ரை பண்ணாக்கா அவருக்கு ஆதரவாக நிறைய பேர் வந்து சேர்றாங்க. ஒரு பெரிய இயக்கமாகவே மாறுது. அவர் பாட்டெல்லாம் பாடுறார். பாட்டெல்லாம் பாடி மக்களை இது பண்ணி நமக்கு நமக்கும் உரிமை இருக்குது போகலான்னு சொல்லி இது பண்ணும்போது ஜெயிச்சிடுவாரோங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மூணு பர்சன்ட்டுக்காரங்களுக்கு அந்த டெக்னிக் நல்லா தெரியும். அவரை வந்து ஒரு அதிசய மனிதராக மாற்றினாங்க. இன்றைக்கி நெல் வெ விதைக்கிறார் வயலில், மறுநாள் இது நெல் கதிரோடு நிற்கிது. உடனே என்ன பண்ணிட்டாங்க, நந்தனார் ஒரு அவதார புருஷன் அப்படின்ட்டாங்க. அவரை பார்த்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் பண்ணி அவரை அதுக்கப்புறம் அவர் வரவழைச்சி அவர் அந்த கோயிலுக்குள்ளார போகும்போது அவர் கோயிலுக்குள்ளார நெருப்பு வச்சு கொடுத்துட்டாங்க.
தீயில குதிச்சாரு அப்படிங்கிற மாதிரி மாத்தி.
ஜோதியில் கலந்து விட்டார்ட்டாங்க.
ம்.
அதை தான் பின்னாடி வந்து நந்தன் ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்த போது அவர் அந்த அருணாச்சலம் ஆனார் உணான்னு ஒருத்தர் அவர் நந்தனை ஏற்ற நெருப்பின் மிச்சம்னு போட்டார். அதாவது அந்த நேரத்தில் அவர் கூட்டிக்கிட்டு உள்ளே போயிருந்தாருன்னா ஆலய பிரவேசம் அன்றைக்கே நடந்திருக்கும். பெரியார் வர்றவர்களும் வெயிட் பண்ணியிருக்க வேண்டியதில்லை. பெரியார் ப முத்துராமலிங்க தேவரெல்லாம் வர்றவர்களும் வெயிட் வெயிட் பண்ணியிருக்க வேண்டியதில்லை. அதுக்கு முன்னாடி அது நடந்திருக்கும். இது அது அந்த நேரத்தில் ஜோதியல் கலந்தான்னு சொல்லி ஒழிச்சு கட்டிட்டாங்க. அன்னைக்கு எழுப்பின செவர் தான். அவர் அந்த தெற்கு வாசல் வழியாக தான் வர்றதா இருந்தார். அங்கே அப்போ போட்ட செவர் இப்போ வந்து உத்தரவு போட்டாங்க செவரை இடிக்கணும்னு. இன்றைக்கும் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டாங்க. ஸ்டே வாங்கி அந்த ஜட்ஜு உடனடியாக கொடுத்துட்டார். அதை தான் பெரியார் சொன்னார், நீ ஆயிரம் வாதம் பண்ணிக்கிட்டு உள்ளே போய் நிற்பப்ப அந்த மூணு பர்சன்ட்டுக்காரரில் ஒருத்தன் தான் ஜட்ஜாக உட்காந்துருப்பான், அவ்வளோதான் நீ உன் கதை கந்தல்னார். அதுதான் நடந்தது.
இப்போ வந்து பெருசா வந்து பெருமாளை கும்பிடுறவங்க, சிவனை கும்பிடுறவங்க வந்து நம்ம தனித்தனியா பாக்குறது கிடையாது இப்ப இப்ப சில காலங்களா. ஆனா அப்போல்லாம் அப்படி கிடையாது இல்லையா? கண்டிப்பா.
மற்ற மதத்துக்காரன் அடிச்சுக்கிட்டதை விட சைவ வைணவ போராட்டம் தான் மிகப்பெரியது. அது வந்து பொன்னியின் செல்வனில், அது பொன்னியின் செல்வனில் கல்கி பிரமாதம் எழுதியிருப்பார்.
ரத்த வரல
ஆழ்வார்க்கடியான் ரோலே அதுதான். அன்னைக்கு ராஜராஜ சோழன் காலத்தில் சைவ வைணவ போராட்டம் மிகப்பெரிய போராட்டம். வைணவர்களுக்கு இங்கே இடம் கிடைக்கல. ஆழ்வார்கள் பன்னெண்டே பேர் தாங்க, நாயன்மார்கள் அறுபத்தி மூணு பேர்.
இதுல ஒரு மிகப்பெரிய ரத்த வரலாறே இருக்கு அப்படிங்கிற வகையிலும் சொல்லப்படுது இல்லையா?
ஆமாம்மா, மிகப்பெரிய இது இருந்தது. ஆண்டாள் வந்து அதை இந்த பக்கத்தில் சிறுபெரும்புதூர் பக்கத்தில் அவள் வைணவத்தை பரப்புறா. அதே சமயத்தில் இங்கே பேய் ஆழ்வார், பெரிய ஆழ்வார், இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து இந்த திருமழிசை ஆழ்வார் இவங்கெல்லாம் இந்த இந்த இடத்துல இது பண்ணுறாங்க. எனக்கு இன்றைக்கு வந்து என்ன டவுட்டுன்னா, திருவள்ளூருங்கிற ஊருக்கு பக்கத்து பக்கத்துல தான் திருமழிசை இருக்குது. திருமழிசை ஆழ்வாருங்கிற ஒரு ஆழ்வார் அங்கே தான் இருந்திருக்கான். தீக்குறளை சென்று ஓதம்னு எழுதணுனுங்க அவனுங்க, குறளை ஒழிக்கணும்னு எழுதணுனுங்க. திருவள்ளூர் திருவள்ளூருங்கிற ஊருக்கு அந்த பேருக்கு அந்த பேரை பார்க்கும்போது திருவள்ளூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே இருக்குங்கிறது என்னுடைய சந்தேகம். அதை ஒழிக்கிறதுக்கு தான் அங்கே பெருமாள் கோயிலை கட்டி திருவள்ளூர் எல்லாம் பண்ணிட்டானுங்கிறது என்னுடைய டவுட்டு. அங்கே ஏதாவது அகழ்வாராய்ச்சி ஏதாவது தேடி கேடி பார்த்து இப்போ திருவள்ளூர் பற்றிய த தகவல்கள் ஏதாவது கிடைக்குதான்னு. ஏன்னா வள்ளுவர் வந்து மயிலாப்பூரில் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க, ரொம்ப தூரம் இல்லை, முப்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான்.
ம்.
அங்கேருந்து அவர் வேலை இங்கே வந்திருக்கலாம், அதை அவர் பார்க்கணும். இந்த நிறைய ஆழ்வார்கள் வந்து நார்த்தில் தான் இருக்கும். திருமழிசை ஆழ்வார், இந்த இந்த மாதிரி பொய்கை பொய்கை ஆழ்வார், இந்த மாதிரிலாம் பன்னெண்டு பேரில் ஒரு நாலஞ்சு பேர் இந்த ஏரியாவை தான் இருக்கும். கொஞ்சம் பேர் தான் தெற்கு பகுதியாக இருக்கும். ஆனால் ஆழ்வார்கள் செஞ்ச தமிழ் தொண்டு சாதாரணம். பக்தி மார்க்கமாக இருந்தால் கூட அந்த பாடல்கள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த அந்த அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக இருக்கும் அந்த ஆழ்வார் பாடல்கள். திரு இவங்க நாயன்மார்களை விட இது நல்லாயிருக்கும். சமணர்களை அழிக்கணுங்கிறத விட வைணவ த வைணவர்களை அழிக்கணுங்கிறது, சைவர்களை அழிக்கணுங்கிறது தான் இவங்க கிட்ட இருந்த போராட்டம் பெருசாக இருக்கும்.
இந்த தசாவர தசாவதாரம் படத்துல கூட அதை காட்டியிருப்பாங்க.
அதை அதைத்தான் காட்டுவார்.
அந்த குலோத்துங்க சோழன் உள்ளே வைக்கக்கூடாதுங்கிறான்.
ம்.
இப்போ பெருமாளை வைக்கக்கூடாதுங்க, பெருமாளை வச்சே தீருவேங்கிறது தான் அந்த தசாவதாரத்தில் ஃபஸ்ட்டு சீன். அறிவோம் தெரிவோம் அப்படின்னு சொல்லும்போது ஓம் ஓம்னு சொல்லதை நீ நாராயண பேரை தான்டா சொன்னேன், அதுதான் டைலாக். அந்த பெருமாள் தான் அவரை காப்பாற்றுறாரு. அந்த கதையை தானே பெ பெருமாள் தான். தசாவதாரம் படமே வந்து ஒரு பக்தி படம், அறிவியல் ரீதியாக எடுக்கப்பட்ட பக்தி படம். எல்லா மதத்துக்காரனும், ஒரு ஜப்பானிய பௌத்த மதத்தை சேர்ந்த ஜப்பானிய, ஒரு ஒரு முஸ்லீம், டாலாக இருக்கிற ஒரு முஸ்லீம், ஒரு கிறிஸ்தவர்கள் வில்லர்கள் வில்லன்கள், அப்புறம் வந்து வைணவ ஆழ்வார்கள், இவ்வளோ பேரையும் வந்து அங்கே வந்து அந்த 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 கிழவி இருக்கும், அது வந்து பெருமாளை கும்பிடுது.
ஆமா. ஆமா.
இது மாதிரி எல்லாம் இருக்கும்போது எல்லா கடவுளுக்கும் எல்லா இனத்தவருக்கும் பெருமாளே முதல் கடவுள். அந்த சிலை யாருக்கிட்ட இருக்குதோ அவங்கெல்லாம் தப்பிச்சுக்கிட்டு போகிறாங்க. அதான் அந்த படத்தில். அதுதான் நான் வந்து வர்ற சீன் அதே தான்.
ஆ.
அந்த புல்லட் வந்து காப்பாற்றிடுச்சு. காரணம் என்னென்னா பெருமாள் சிலை அந்த மருந்து பொட்டியில் இருக்குது, பெருமாள் தான் காப்பாற்றினார். பக்தி படம், பெருமாள் தான் வைணவ வைணவம் தான் பெருசுன்னு ப கமல் எடுத்த படம் அது. ஆனால் கடைசியில் சமா சாமர்த்தியமாக கடவுள் இல்லைன்னு எங்கே நான் சொன்னேன், இருந்தால் நல்லா இருக்குன்னு சொன்னேன்னு சாமர்த்தியமாக தமிழ் சமாளிச்சுக்குவார்,
அவருக்கு பேசவா சொல்லி தரணும்.
பண்ணுவார். அந்த காலத்தில் அவ்வளோ இது இருந்தது. இன்றைக்கி வந்து அந்த வித்தியாசமே யாரும் பார்க்கறதில்ல. இவன் பாட்டுக்கு பட்டையை திட்டிக்கிறான், அவன் பாட்டுக்கு போட்டு போட்டு வச்சுக்கிறான். அந்த வித்தியாசம் கூட தெரிஞ்சு ப பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. வீட்டு வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமாளும் படம் இருக்குது, சிவன் படமும் இருக்குது, முருகன் படமும் இருக்குது. அதனால் இப்போ அன்றைக்கி அந்த சைவ வைணவ இதெல்லாம், ஆனால் அந்த மூணு பர்சன்ட்டுக்காரர்கள் மத்தியில் அது தீவிரமாக இருக்கும். ஐயங்கார்கள் எந்த காரணத்தை விட்டு சிவன் கோயிலுக்கு வரமாட்டாங்க. ஐயர்கள் தான் ரெண்டுக்கு போவாங்க.
ம்.
ஐயர்கள் வந்து க ஐயங்கார் ஐயரில் வந்து ஐயர் ஐயர் வந்து அவங்கள் வந்து பட்டியலத்தை சேர்ந்தவங்க, கீழ் ஜாதி. அவங்க தான் வந்து அர்ச்சகராக ரெண்டு இடத்துல இருப்பாங்க. ஐயங்கார்கள் நவகிரகத்தையும் நம்ப மாட்டாங்க, சிவனை உள்ளே விட இது பண்ண மாட்டாங்க. ஆனால் பிள்ளையாரை உள்ளே வச்சுருப்பாங்க, நாமம் போட்டு வச்சுருப்பாங்க.
பிள்ளையாருக்கு நாமத்த போட்டு வச்சு.
ஒன்றும் பண்ண முடியல. பௌத்த மத சின்னம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இல்லாட்டி அன்னைக்கு இருந்தவங்களாம் உதைக்கிறதுக்கு வந்தால் பேசாமல் வச்சுக்கிட்டானுங்க.
<laughs>
நான் நவகிரக இது இது வந்து அவங்க இது அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. பெருமாள் அவ்வளோதான். அந்த கோயில்களில் தான் ராமனுக்கு கிருஷ்ணனுக்கு சிலைகள் வச்சாங்க.
இன்னொரு ஒரு விஷயம், தஞ்சை பெரிய கோவில்லயே வந்து ராஜராஜ சோழனை வந்து முதலா வணங்கக்கூடிய ஒரு கடவுளா வந்து அ தில்லை நடராஜர் அவர்கள வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அத பத்தி கொஞ்சம் கிளியரா சொல்லுங்களேன் எங்களுக்கு.
ராஜராஜ சோழன் செஞ்சது ரெண்டு காரியம் சைவ மதத்துக்கு.
ம். ம்.
ஒன்று வந்து மிகப்பெரிய உலகத்தினுடைய மிகப்பெரிய சைவ கோயிலை கட்டினவன் ஆங்கோர் வாட்டு அகலத்தில் பெருசு, இந்தோனேஷியாவில் இருக்குது, இந்த கம்போடியாவில் இருக்குது, பல ஏக்கர் கொண்ட ஒரு சிவன் கோயில்.
ம். ம். ம்.
ஆனால் உயரம்னு எடுத்தீங்கன்னா தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் தான். அங்கே வந்து சிவலிங்கத்தை வைக்கிறான்.
ம்.
அந்த நேரத்தில் தான் நம்பி ஆண்டார் நம்பிகள்னு ஒரு சைவ பெரியார் ஒருத்தர் வந்து கோயிலை கட்டிட்டு இதெல்லாம் பாடின வந்து நாயன்மார்கள் பாடின அந்த பன்னிரு திருமுறைகள் சிதம்பரத்தில் போட்டு பூட்டி வச்சுருக்கானுங்க இவனுங்க, அதை எப்படியா எடுக்கணுமேங்கிற தகவலை போ முழுசாக கேட்குறாரு. கேட்ட உடனே இவனுங்க அதை வந்து கோ கோபுரத்துக்கு அடியில் அந்த ஓலைச்சுவடியெல்லாம் ஒரு பொட்டுக்குள்ளார போட்டு மூடி வச்சுட்டாங்க.
ம்.
ஐம்பதாயிரம் பாடல்கள் மொத்தம். போய் ராஜராஜ சோழன் கேட்குறான், அவனுங்க எவ்வளோ திமிரு பிடிச்சவனுங்க அந்த தெல்லை தில்லைவாழ் அந்தணர்கள் அந்த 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 பசங்க.
சிதம்பரத்துல தில்லை. ம்.
இதை எழுதின நாலு பேர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், நாலு பேர் வந்தால் தான் இதை நாங்கள் கொடுப்போம்.
அவங்க ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க இல்லையா?
இவன் மூணு முந்நூறு வருஷம் கழித்து வர்றான்.
ம்.
அப்படியா, அவங்க வந்தால் தான் வந்து அவங்க அவங்க வந்து கேட்டால் தான் நாங்கள் கொடுப்போம். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு நாலு சிலையை செய்கிறான். அந்த நாலு ஊர்வலமாக எடுத்துகிட்டு வர்றான், யானை மேலே எடுத்துகிட்டு வர்றான். அவங்க வந்துட்டாங்க கொடுக்குறான். அது வெறும் சிலை தானே. அப்போ இங்கே இருக்கிற நடராஜா சிலை என்ன அப்படின்னு, அதுவும் சிலையா அப்படின்னு வாய முடிட்டான்.
உள்ள இருக்கு.
அப்படி கொடுத்தான். கடைசியில் நமக்கு கிடைச்சது ஐந்தாயிரம் பாடல்கள், ஐம்பதாயிரம் பாடல்கள் அழிச்சானுங்க. கரையை அரிச்சிருச்சு.
ம்.
அதைத்தான் சொல்லுவாங்க, மிகப்பெரிய சைவ பக்தனா மன்னனாக இருந்தான் ராஜராஜ சோழன். சிவனுக்கு அவ்வளோ பெரிய கோயிலை கட்டினான், உலகமே பார்த்து வைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய இந்து கோயிலை கட்டினான். அதே சமயத்தில் பன்னீர் திருமுறைகளை காப்பாற்றி கொடுத்தான். அந்த வகையில் தான் ராஜராஜன் ஒரு சைவன் அப்படிங்கிறதுக்கு, தீவிரமான சைவங்கிறதுக்கு அது ஒரு ஆதாரம். அதோட பெரிய கோயில் கட்டினா ராஜேந்திரன் மகன் கட்டினான் கங்கை கொண்ட சோழபுரம். அது வேற, அதுக்கு வேற என்ன பின்னணி. ஆனால் இந்த ரெண்டு பெரிய சேவைகளும் ராஜராஜன் தான் பண்ணான். இல்லாட்டி போனால் இன்றைக்கி வந்து பன்னிரு திருமுறைகள் நமக்கு கிடைச்சிருக்கு.
வள்ளலாரை வந்து தனியா போனதுக்கு காரணமே இங்க வந்து சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு அந்த கருவறைக்குள்ள அனுமதிக்காததுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி.
அவருக்கும் அதே நந்தனார் கதைக்கும் வள்ளலார் கதைக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. ஏறத்தாழ வள்ளலார் பின்னாடி வந்தவர், நந்தனார் முன்னாடி வந்தவர். வள்ளலார் வந்து பட்டியலினத்தை சேராதவர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்.
ம்.
அதனால் அவ்வளோதான். மற்றபடி ரெண்டு பேர்த்து கதையும் ஒன்று தான். இவரும் ஜோதியில் கலந்தார் விட்டானுங்க, கொண்டு விட்டானுங்க. ராமலிங்க அடிகள் அப்படி தான். வள்ளலார் வந்து ஜோதியில் கலந்துட்டார். யாரெல்லாம் இந்து மத அவர் வந்து பல விஷயங்களை சொன்னார்.
ம்.
கொஞ்சம் சனாதனத்துக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பு வச்சு இப்போ பூஜை புனஸ்காரத்தை எல்லாம் நீ அதை நீயே கடவுளுங்கிற மாதிரியெல்லாம் கொஞ்சம் எல்லாம் பேசினார் அவர். அதில் பார்த்தானுங்க, இவனுக்கு வயிற்றுல யார் அடிக்கிறாங்களோ அவங்கள தீர்த்து போடுறதுங்கிறது அவங்க அதை அந்த ஜோதியில் கலந்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
ஜோதியில கலந்துட்டார்.
அப்படி தான் அவரையும் ஜோதியில் கலக்க வச்சுட்டாங்க. உள்ளே போனவர் வரவே இல்லை.
தீட்சிதர்கள் அறநிலைத்துறை இவங்களுக்குள்ளார இப்போ வரைக்குமே சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. சமீபத்தில் தான் அது முடிஞ்சதும். ஸோ அதை பத்தி கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க சார்.
எல்லா கோயில்கள்லையும் அபரிமிதமான சொத்துக்கள்மா. திருப்பதி கோயிலுக்கு கிருஷ்ணதேவராயன் வைரம் வைடூரியம் தங்கம் எல்லாம் போட்டு குவிச்சு வச்சுருந்தான். எங்கன்னே தெரியல. என் டி ராமராவும் அதுக்கு முன்னாடி யாரோ இருந்த ஒரு சீஃப் மினிஸ்டர் இந்த கோயிலில் வர்ற பணம் பூரா ஒரு கூட்டம் அடித்து சாப்பிட்றாங்கன்ன உடனே அந்த பணத்தை வருமானத்துக்கு சீலிங் வச்சார். கோயிலை கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணிச்சு. டேக் ஓவர் பண்ணி வர்ற பணத்தில் அதுக்கப்புறம் தான் வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி, வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல், வெங்கடேஸ்வரா இதுன்னு அதுக்கப்புறம் தானே திருப்பதியை பெருசாச்சு. அத்தனை பணத்தையும் அடிச்சிட்டாங்க. அவங்க இப்போ ரொம்ப யோக்கியமாக நடந்துக்கிற மாதிரி நம்ம முன்னாடி ஜ அப்படியே உண்டையில் எண்றதும் எல்லாம் ப பப்ளிக் மத்தியில் ரொம்ப யோக்கியமாக நடக்கும் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கிருஷ்ணதேவராயன் கொடுத்த ஒரு நகை கூட அங்கே இல்லைங்கிற அத்தனை வைரம் வைடூரெல்லாம் அடித்து தட்டு போயிட்டாங்க. அப்புறம் தான் பிரிட்டிஷ்காரர் தான் ஆரம்பித்தாங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆட்சிக்கு வந்த போது தான் கோயிலில் இவனுங்க உட்காந்துக்கிட்டு அவனுங்களுக்கு அப்போ பேர் அந்த மூணு அந்த அர்ச்சகர்களுக்கெல்லாம் பேர் கோயில் பூனைகள் பேர், கொள்ளடிச்சு சாப்பிட்றானுங்க, பூரா அடிக்கிறானுங்கன்னு அரண இந்து அறநிலைத்துறைன்னு பேர் வச்சாங்க. ஹிந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் அப்படின்னு. வர்ற வருமானத்துலலாம் பழனி கோயிலில் இருந்த காசு இன்னும் இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ தாம்மா வந்து ஐயப்பன் கோயிலில் வர்ற காசை வந்து கே கேரளா கவர்மெண்ட் எடுக்க ஆரம்பித்தாங்க. பல கோடிக்கணக்கான பணம் அப்படியே அடித்தாங்க.
அதே மாதிரி தான் நான் இந்த சிதம்பரமும்.
இதே அதே தான் இது. அதுக்கப்புறம் அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து இது பண்ணதுக்கப்புறம் ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்ததுக்கு பிறகு அதை பூரா வந்து கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணி அந்த வருமானத்துக்கெல்லாம் இதை கமிட்டி போட்டாங்க.
பொதுவா இந்த தீட்சிதர்கள் அப்படிங்கிறவங்க வந்து வேற ஒரு இடத்துல இருந்து வந்தவங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஆனா அவங்க சைட்ல இருந்து அதை பெருசா ஏத்துக்கிற மாதிரி இல்லை இல்லையா?
அவங்க அதை பற்றி அப்போஸும் பண்ணுறதில்ல. ஆரிய வந்தேரிகள் அது வரலாற்றிலே இருக்குது. வரலாற்றில் எப்படி எழுதுவான் தெரியுமில்ல? முஸ்லீம்கள் படையெடுப்பு, ஆரியர்கள் வருகை. ஏன்னா இவன் படையெடுப்பு இல்லை, இவன் உள்ள வந்தான். அவன் இருந்த ஊரெல்லாமே இன்றைக்கி முஸ்லீம் நாடுகளாக இருக்குது. உஸ்பெகிஸ்தானு, அஜர்பைஜானு, தாஷ்கண்ட்டு, உக்ரைனு, இது எல்லாமே இன்றைக்கி வந்து முஸ்லீமாக இருக்குது. அங்கேருந்து வந்தவனுக்கு தான் இவனுங்க. இது சிந்து சமவெளி நாகரிகத்தை கேள்விப்பட்டு அவ்வளோ வ வளமான ஒரு பூமின்னு சொல்லிட்டு கைபர் போலான் கல கணவாய் விழுந்து வந்தவனுக்கு தான். இங்கே வரும்போது அவனுக்கு வந்து மாடு திங்கிறவனுங்களாக இருந்தானுங்க, மாட்டை அடித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தானுங்க. அதுதான் உண்மை.
தீட்சிதர்கள்
ஆமாம், ஆரியர்கள் தான் மாடு தின்னவனுங்க.
இந்த நான் அந்த பகுதியை நான் கேள்விப்பட்ட பெருசா. ம்.
ஐயோ அம்மா, நீங்கள் ரிக்வேதத்தில் முப்ப முப்பத்தி மூணாவது சருக்கம், மாட்டை எப்படி வெட்டி, பசுமாட்டை வெட்டி பண்ணுவோம், காளை மாடை இல்லை, பசுமாட்டை வெட்டி யாக குண்டத்தில் போட்டு அதை அவிர்ப்பாக்கமாக எடுத்து சாப்பிடணும்.
ஓகே.
அதுதான் யாகம். நன்னெறிங்கிற போ நூ நூலில் வந்து சிவபிரகாசம் எழுதுறாரு, யாக பசுக்களை கொல்வது தவறில்லை, உணவுக்காக கொன்றால் தப்புன்றது தான் அந்த பாட்டு அர்த்தம். ஏழாம் நூற்றாண்டு வரலும் இருந்ததுமா. பௌத்த மதமே அதுக்கு தானே வந்தது. பசுவை வெட்டினா தொலைச்சி போடு வந்த சொல்லி தானே புத்தர் இது பண்ணார். யாகம் அதுக்கப்புறம் தான் நின்றுச்சு. அதுக்கப்புறம் தான் மாவால் செஞ்ச மா பசு மாதிரி பண்ணி அதை இது பண்ணாருங்க. மாட்டை திங்கிறவன் தான் அவனுக்கு தானே அந்த மாடு திங்கிறவனுங்களே அவனுக்கு தானே.
முப்பத்தி மூணாவது சருக்கத்தில் எப்படி வெட்டணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக கொடுத்துருக்காரு. அதே தான் நாலே லைனில் இவர் எழுதுறாரு, யாக பசுக்கள் அப்படின்னு பேர் அதுக்கு. அது ஒரு சேட்டலைட் மீடியாவில் பேசும்போது ஒரு பாஜகக்காரரோடு உட்காந்துருந்தார். மாடு தின்னவங்கள நீங்கள் தான் அனுப்பிட்டேன். அந்த பா அந்த அந்த செய்யுளை கையில் வச்சுருந்தேன்,
<laughs>
படித்தேன். படித்த உடனே அவருக்கு கோவம் வந்துருச்சு. அவர் வெளியில் வந்து எப்படி நீ அதை படிக்கலான்னாரு.
<laughs>
வெளியில் வந்தப்புறம் நான் ரொம்ப பேச்சு முத்திக்கிட்டே போச்சு, உத வாங்குவேன்னு.
<laughs>
அப்புறம் தான் போயிட்டார்.
இருக்கிற அதுல இருக்கு இருக்கிறதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம்.
இருக்கிறத படிக்கிறேன் இல்லைன்னு சொல்லு. இதை பாரு, இது எதுலேருந்து எடுத்தேன்னு தெரியுமா? அந்த பே இதை அதை அப்படியே பேப்பர் கட்டிங்க எடுத்துகிட்டு போயிட்டேன். தினமணியில் வந்ததுயா, உங்கள் ஆள் போடுற பத்திரிகையில் தான் வந்தது. வச்சுருக்கேன், இன்னும் வச்சுருக்கேன். யாக பசுக்கள்னு பேர். அதனால் அதை வந்து அப்போஸ் பண்ணி அதை இது பண்ணதுக்கு அசோகர், அதனால தான் நான் அவங்களுக்குலாம் கொ கொல்லாமைங்கிறதெல்லாம் போட்டு அசோக பௌத்த மதம் பெருசாக பரவிடுச்சுமா, இவங்களாம் இது இருக்க முடியல. அதுக்கப்புறம் தானே மற்ற பின்னாடி வந்தவங்களாம் கொஞ்சம் கைக்குள்ளார குப்தர்கள் காலத்தில் தானே இவனுங்க உள்ளே வர்றானுங்க ஃபுல்லாக. அதனால தானே குப்தர்கள் கா கா ஆட்சி காலத்தை வந்து குப்தர்கள் காலம் வந்து பொன் யுகங்கிறான், கோல்டன் ஏஜ் ஆஃப் குப்தாஸ் அப்படிங்கிறான். ஏன்னா இவனுங்களுக்கு கொடுத்த அப்போ தான் காளிதாசன், வராகமிகிரர், ஆரியபட்டர், இந்த நவமணிகள்ங்கிற பேரில் அப்போ தான் ச சமஸ்கிருதம் உள்ள வருது. அதோட அந்த மொழியெல்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாடி இங்கே இருந்த மொழி வந்து பாலி மொழி. அசோகருடைய கல்வெட்டுகள் பூரா பாலி மொழியில் தான் இருக்குது. சமஸ்கிருதம் ஏது? கல் தோன்றிய கடவுள் பேசின மொழிங்கிறான். கிபிக்கு அப்புறம் தான் வந்தது. குப்தர்கள் காலத்தில் தான் சமஸ்கிருதம் வந்தது. இதெல்லாம் அவங்க வந்து வரலாற்றை மறைச்சி எழுதுனு.
இந்த தீட்சிதர் அப்படிங்கிறதே வந்து ஒரு சமஸ்கிருத வார்த்தை தானே.
அது அவங்க அவங்க அவனுங்க அதை பேசிக்கல. எங்கே போனாலும் தான் மொழியை கொண்டு வந்து உள்ளே விட்டுருவான்.
<laughs>
ஸோ என்ன சொல்லுவான்னா, இதில் இருந்தால் எல்லா மொழியும் வந்ததுன்னு விடுவான். அது அப்படி அப்படி பேச்சே கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க இவனுங்களை வந்து ஆரியன் அவன் ஒத்துக்காமல் போன ஒரு ஆள் யாருன்னாக்கா ஹிட்லர்.
<laughs>
ஆரியர்கள் தான் அந்த உலகத்தை ஆள வேண்டும்னு சொன்னவன் ஹிட்லர். ஆனால் அதே ஹிட்லர் என்ன சொன்னான்னா, இந்தியாவில் இருப்பவர்கள் ஆரியர்கள் அல்ல, அவர்கள் நாடோடிகள்.
<laughs>
இவங்க உடனே ரெடி ஆயிட்டாங்க. ஆ ஹிட்லர் வந்துட்டார் நம்ம ஆள் அப்படின்னு.
<laughs>
அவன் என்ன இல்லை ஒன்றும் ஒத்துக்க முடியாதுன்ட்டான். அப்புறம் தான் ஹிட்லர் மூலிகைன்னாங்க.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி வரலாறு சார்ந்த இத்தனை விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.